இலங்கை தமிழரசு கட்சி முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா காலமானதையிட்டு மக்கள், அரசியல் ஆர்வலர்கள், பல்வேறுபட்ட சமூக மற்றும் அரசியல் தலைவர்கள் இரங்கல் செய்திகளை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இவ்வேளை அமரர் மாவை சேனாதிராஜா அவர்களை பற்றிய சிறு பார்வை. தனது 19வது வயதில் தொடங்கிய அரசியல் பயணத்தை 83 வயது வரை இடையறாது தொடர்ந்து முழுநேர அரசியல் தலைவராக அவர் திகழ்ந்திருக்கிறார். 1942ஆம் ஆண்டு பிறந்த மாவை சேனாதிராஜா ஈழத்தமிழர்களின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவர் என்பதை மறுக்க முடியாது. ஈழத்தமிழர்களின் தமிழரசுக் கட்சியின் தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியவர். யாழ்ப்பாண மாவட்டம் மாவட்டபுரத்தில் பிறந்தவரான இவர் 1961ஆம் ஆண்டு அரசியல் போராட்டங்களில் குதித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞர் அணியில் முதலில் பணியாற்றினார். பின்னர் ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராகவும் பதவி வகித்தார். 1980களின் இறுதியில் விடுதலை புலிகளுக்கு எதிரான EPRLF TELO இயக்கங்களுடன் இணைந்து செயற்பட்டிருந்தாலும் அவர் தமிழீழ விடுதலை புலிகளால் அனைத்து ஈழத்தமிழர் அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வேட்பாளராகவும் போட்டியிட்டிருந்தார். தமிழரின் அரசியல் பரப்பில் இருந்த முக்கிய தலைவர்கள் அமிர்தலிங்கம், நீலன் திருச்செல்வம் மறைவுக்கு பின்னர் அடுத்தடுத்து இலங்கை நாடாளுமன்றத்தின் உறுப்பினராகியிருந்தார். 1969 முதல் 1983 வரையான காலப்பகுதிகளில் தமிழ் மக்களுக்கு எதிரான அரசின் அடக்குமுறைகளுக்கு குரல் கொடுத்து அரசியல் களங்களில் போராடி சிறைகளில் அடைக்கப்பட்டிருந்தாலும் மௌனிக்காதிருந்த அவரது குரல் 1980களில் தமிழ் இளைஞர்களின் அரசியல் பாதைக்கு வலுச்சேர்த்திருந்தது.
ஒரு இனத்தை அடக்கி ஒடுக்கி ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கி அந்த இனத்தினுடைய அடையாளத்தை அழித்துவிட்டு இங்கே அப்படி
வீமன் காமம் பாடசாலையில் ஆரம்ப கல்வியையும் நடேஸ்வரா கல்லூரியில் உயர்தர கல்வியையும் கற்ற அவர் இலங்கை பல்கலைக்கழகத்தின் வெளிவாரி மாணவராக இணைந்து இளங்கலை பட்டம் பெற்றிருந்தவராவார். இவர் இலங்கை தமிழ் தேசிய இயக்கத்தின் செயற்பட்டு 1961ஆம் ஆண்டு சத்தியாகிரக போராட்டத்தில் தந்தை செல்வாவுடன் பங்கு பற்றியது குறிப்பிடத்தக்கது. 1966 முதல் 1969 வரை ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலாளராகவும் பணியாற்றினார். 1969 முதல் 1983 வரையான காலப்பகுதியில் ஈழத்தமிழர் அரசியல் போராட்டங்களில் பங்கேற்றதால் சிங்கள அரசால் கைது செய்யப்பட்டு மட்டக்களப்பு வெலிக்கடை மெகசின் சிறைச்சாலைகளில் மொத்தம் 7 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தவர் மாவை சேனாதிராஜா.
எங்கள் மண்ணை அபகரித்து அந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்களை அந்த மண்ணிலிருந்து வெளியேற்றிவிட்டு
தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கூடுதலாக அவர் அம்பாறைக்கே பயன்படுத்தினார். பலருக்கு அம்பாறை மாவட்டத்தில் சமுத்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் பதவிகள், துறைமுக அதிகார சபை நியமனங்களை பெற்றுக் கொடுத்தமையுடன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை அம்பாறை மாவட்ட தமிழ் கிராமங்களுக்கே அவர் ஒதுக்கியும் இருந்தார். பெரிய நீலவனை வைத்தியசாலையில் இவருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியில் கட்டப்பட்ட கட்டடம் குறிப்பிடத்தக்கது. ஆனால் 1994 தேர்தலில் அம்பாறை மாவட்டத்தில் தமிழர் விடுதலை கூட்டணி மூலமாக தேர்தலில் போட்டியிட்ட போதும் அவர் தெரிவாகவில்லை. 1999 ஜூலை 29 நீலன் திருச்செல்வம் மறைவுக்கு பின் மீண்டும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றம் சென்றார். 2000ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழர் விடுதலை கூட்டணி வேட்பாளராக யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மீண்டும் நாடாளுமன்றம் சென்றார். 2001 அக்டோபர் 20 கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு நிறுவிய பின்னர் 2001 தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட்டு நாடாளுமன்றம் சென்றார். அந்த தேர்தலில் வெற்றி பெற்ற தமிழர் விடுதலை கூட்டணி விடுதலை புலிகளை தமிழர்களின் ஏக பிரதிநிதியாக ஏற்க வேண்டுமென்ற தீர்மானத்தை கூட்டத்தில் எடுத்தபோது ஆனந்த சங்கரி அவர்கள் அதை ஏற்க முடியாது என முட்டுக்கட்டை போட்டிருந்தார். ஆனால் மாவை அவர்கள் விடுதலை புலிகளை ஏக பிரதிநிதிகளாக ஏற்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் 2004, 2010, 2015 தேர்தல்களில் மீண்டும் தமிழரசு கட்சி சின்னத்தில் போட்டியிட்டு அவர் வெற்றி பெற்றார். 2020 தேர்தலில் போட்டியிட்டும் 29,358 வாக்குகளை பெற்றும் அவர் தெரிவாகவில்லை. தமிழரசு கட்சி பொதுச் செயலாளராக 2004 தொடக்கம் 2014 வரையும் பதவி வகித்தவர். பின்னர் வவுனியாவில் 2014 நடந்த இலங்கை தமிழரசு கட்சியின் 15வது தேசிய மாநாட்டில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக தெரிவு செய்யப்பட்டார். 2024 பொது தேர்தலின் போது கட்சிக்குள் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டால் தலைவர் பதவியிலிருந்து தான் விலகுவதாக அறிவித்தார். அதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியில் கடந்த 2014 செப்டம்பர் 7 தொடக்கம் டிசம்பர் 28, 2024 வரையும் ஏறக்குறைய 10 வருடங்கள் தலைவராகவும், அதற்கு முன்னர் 2004 தொடக்கம் 2014 வரை 10 வருடங்கள் பொதுச் செயலாளராகவும் அவர் பதவியில் இருந்துள்ளார். அவரது இறுதிக்கால அரசியல் பயணத்தில் தமிழ்த் தேசிய பரப்பில் மக்கள் மூத்த அரசியல்வாதிகள் மீது அதிருப்தியை காட்டுவது குறிப்பிடத்தக்கதாக இருப்பினும், நீண்ட அரசியல் பயணத்தின் அனுபவத்தை கொண்ட தலைவர்கள் 2009 போர் மௌனித்ததின் பின்னர் தமது சரியான அரசியல் பயணத்தை தமிழர்கள் உரிமை சார்ந்து நிலைநிறுத்த முடியாத அரசியல் இறுக்கங்களுக்குள்ளகப்பட்டு இருப்பதை நெட்டிசன்கள் விமர்சித்து கொண்டு இருப்பினும், அன்று தமிழ் தேசத்தின் விடிவுக்காக குரல் கொடுத்த மாவை சேனாதிராஜாவும் அவரது ஈழத்தமிழர்களுக்கான அரசியலும் நினைவு கூறப்படுகிறது.